Gujarat அணியின் கேப்டன் ஹர்திக் பாண்டியா மும்பை அணிக்கு கம்பேக் கொடுத்துள்ள நிலையில் இதற்காக குஜராத் அணி நிர்வாகத்திற்கு அம்பானி குடும்பத்தினர் தரப்பில் நூறு கோடி வழங்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அண்மையில் இந்திய அணியின் ரவிச்சந்திரன் அஸ்வின் வெளியிட்ட வீடியோவில் சிஎஸ்கே அணி ஒரு முறை சாம்பியன் பட்டத்தை வென்றால் மும்பை அணி நிர்வாகம் உடனடியாக இரண்டு கோப்பைகளை வெல்வதற்கான தீவிரத்தை காட்டும் என்று கூறியிருப்பார். ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தொன்று மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி மூணு ஆகிய ஆண்டுகளில் சிஎஸ்கே அணி ஐபிஎல் கோப்பையை வென்றது. ஆனால் மும்பை அணி கடந்த மூன்று ஆண்டுகளில் ஒரு கோப்பையை கூட வெல்ல முடியவில்லை. இதற்கு மும்பை அணி வீரர்கள் சிலர் சிதறியதே காரணமாக பார்க்கப்பட்டது. குறிப்பாக ஹர்திக் பாண்டியா, குர்னால் பாண்டியா, ராகுல் சாஹர், பொல்லார்ட் உள்ளிட்டோர் விலகினர். அதில் ஹர்திக் பாண்டியா குஜராத் அணியின் கேப்டனாக பொறுப்பேற்று ஒரு முறை சாம்பியன் பட்டத்தை வென்றார். இரண்டாவது சீசனில் இறுதிப் போட்டி வரை சென்று இரண்டு பந்துகளில் சாம்பியன் பட்டத்தை தவறவிட்டார். இதன் காரணமாக ஹர்திக் பாண்டியாவின் கிரிக்கெட் கரியர் உச்சத்திற்கு சென்றது. கேப்டனாகவும் வீரராகவும் ஹர்திக் பாண்டியா சிறப்பாக செயல்பட்டு வருவதை மும்பை அணி நிர்வாகம் கண்காணித்துக் கொண்டு இருந்தது. இந்த நிலையில் ரோஹித் சர்மா மூணு ஆண்டுகள் கேப்டன் கோப்பையை வெல்லாத சூழலில் அவர் முப்பத்தாறு வயதை எட்டியதை காரணமாக வைத்து அவரை பதவி நீக்கம் செய்ய முடிவு செய்தது. ஆனால் அதற்கு முன் ஹர்திக் பாண்டியாவை அணிக்குள் கொண்டு வருவதற்கான பணிகளும் தொடங்கப்பட்டது. இந்திய அணியின் டி டுவென்டி கேப்டனாக ஹர்திக் பாண்டியா உயர்ந்த பின் குஜராத் அணி நிர்வாகம் பல்வேறு விளம்பர ஒப்பந்தங்கள் கோரியதாக கூறப்படுகிறது. இதனால் இரு தரப்புக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்ட நிலையில் மும்பை அணி நிர்வாகம் ஹர்திக் பாண்டியாவின் கோரிக்கைகளை ஏற்றுள்ளது. இதனால் ஹர்திக் பாண்டியா மும்பை அணிக்கு செல்ல விருப்பம் தெரிவிக்க குஜராத் அணி நிர்வாகம் தரப்பில் பணத்தின் மூலமாக ஒப்பந்தம் முடிக்கலாம் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி ஹர்திக் பாண்டியாவை வாங்கிய ரூ. பதினைந்து கோடி ஒப்பந்தம் போக நிர்வாகங்களுக்கு இடையில் ரூ. நூறு கோடி பரிமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஐபிஎல் விதிகளின்படி வீரர்களுக்கான ஒப்பந்த தொகை போக அந்த அணி வீரர் நிர்வாகம் ஒப்பந்தம் வழங்குவதற்கும் இன்னொரு தொகை அளிக்கப்படும். அதாவது ஹர்திக் பாண்டியாவை வாங்குவதற்கான ஒப்பந்தம் பதினைந்து கோடியாகும். அதனை தவிர்த்து ஹர்திக் பாண்டியாவை அளிப்பதற்கு மும்பை அணி தரப்பில் குஜராத் அணிக்கு அளிக்கப்படும் அந்த தொகை சம்பந்தப்பட்ட அணிகளுக்கும் ஐபிஎல் நிர்வாகத்திற்கும் மட்டுமே தெரியும். இதனால் மும்பை அணி நிர்வாகம் விதிகளுக்கு புறம்பாக ரூ. நூறு கோடி அளிக்கவில்லை என்பது தெரிய வருகிறது. ஐபிஎல் விதிகளுக்கு உட்பட்டே மும்பை அணி நிர்வாகம் செயல்பட்டு உள்ளது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.